The <laughs> cat கேஸ் அடுப்புக்கு அருகில் எந்த பொருள் எல்லாம் வச்சா தீராத கஷ்டம் கடம் தரித்திரம் இதெல்லாம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா வாங்க நாம அந்த விஷயத்தை பத்தி தெளிவா இந்த பதிவுல பார்க்கலாம் குடும்பம் சுபிச்சம் அடையணும் அப்படின்னா மகாலட்சுமி தேவியின் கடாச்சொப் நம்மளுக்கு தேவைப்படுது அந்த வகையில மகாலட்சுமி தாயார் நம்மளோட வீட்டிற்கு நுழைவதற்கு நாம அதிகாலையில எழுந்து வாசல் தெளிச்சு சாணம் வெட்டு கோலம் போடுவது நம்மளோட முன்னோர்கள் இதை ஒரு பண்பாடாகவே வச்சிருந்தாங்க ஆனா இப்போ அந்த பழக்கம் நிறைய வீடுகள்ல இல்ல அந்த மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம் எது அது சமையல் தாங்க அந்த இடத்தை நம்ம ரொம்பவுமே சுத்தமா வச்சுக்கணும் அத்தகைய சமையல் அறையில எந்த பொருட்கள் எல்லாம் எப்படி இருந்தால் மகாலட்சுமி அன்னையும் கடாட்சம் நமக்கு கிடைக்கும் கஷ்டங்கள் தீரும் தரித்திரங்கள் நீங்கும் அப்படிப்பட்ட பொருட்கள் என்னென்ன அதை எப்படி எங்க வைக்கணும் அப்படிங்கிற பதிவை நாங்க உங்களுக்காக இதுல சொல்லியிருக்கோம் இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமையும் அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க நீங்க இப்பதான் நம்மளோட சேனல பாக்குறவங்க இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படணும் நினைச்ச விஷயங்கள் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமையில இந்த மகாலட்சுமி யானையின் வழிபாட தொடர்ந்து செஞ்சுட்டு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் வருவதை நீங்க கண்கூட காண முடியும் மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி மகாலட்சுமி அன்னை பிடிக்கும் என்றாலும் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க அந்த அன்னையின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக அன்னையிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் எல்லாரோட வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்துகிட்டு தாங்க இருக்கும் அந்த கஷ்டத்தை நாம ஒரு சில இந்த வழிபாட்டு முறைகளையும் நம்ம வச்சிருக்கிற சூழ்நிலைகளை பொறுத்தையும் மாற்ற முடியும் அந்த வகையில் நம்மளோட வீட்டுகளை எப்படி இருக்கணும் நம்மளோட கிச்சன் எப்படி இருக்கணும் அதுல என்ன மாதிரியான பொருட்களை வைத்தால் செல்வ நிலை மேலோங்கும் என்ன மாதிரியான பொருட்களை தவிர்த்தால் இந்த தரித்திர நிலையை மாற்ற முடியும் அப்படிங்கிற தகவலை நாம தொடர்ந்து இப்ப பார்க்கலாம் நம்மளுடைய வீடுகள்ல அன்னபூரணியும் மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னு கேட்டா அது எப்பொழுதுமே சமையலறைதாங்க அந்த சமையல் நாம எப்பொழுதுமே தூசு இல்லாம குப்பை கூளம் இல்லாம கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கிறது நல்லது அது அது தவிர இந்த கிச்சன்ல எப்பவுமே ஒரு துர்நாற்றம் வீசும் பாருங்க ஒரு சில வீடுகள்ல இந்த குப்பை தொட்டியெல்லாம் நல்லா கிளீன் பண்ணாம வச்சிருப்பாங்க அந்த மாதிரியான வீடுகள்ல மகாலட்சுமியின் கடாட்சம் ரொம்பவுமே குறைவுதான் சுத்த சொல்ல போனா ரொம்பவுமே அசுத்தமா இருந்தா அந்த கிச்சன்ல மகாலட்சுமி அன்னையின் ஒரு நிழல் கூட இருக்காது அதனாலதான் எப்பவுமே சொல்லுவாங்க இரவுல சமையல் பாத்திரத்தை எல்லாமே கழுவி சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தீயதியே இதனால தான் கொண்டு வந்திருக்காங்க முதல்ல நாம கிச்சன்ல என்ன பொருள் எல்லாம் இந்த ஸ்டவ் அடுப்பு கிட்ட வைக்க கூடாது அப்படிங்கறத பாத்துக்கலாம் அதன் பிறகு என்ன மாதிரியான பொருட்களை வச்சா லட்சுமி கடாச்சம் அதிகமா கிடைக்கும் அப்படிங்கற தகவலையுமே நாம தொடர்ந்து இப்ப பாக்கலாம் முதல்ல சொன்னது இந்த அசுத்தமா இருக்க கூடாது எப்பவுமே கொஞ்சம் கிச்சன் நீட்டா இருக்கணும் இந்த குப்பை தொட்டி எல்லாமே நீட்டா கிளீன் பண்ணி வச்சுக்கணும் அதன் பிறகு என்ன மாதிரியான பொருட்கள் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா இந்த உடைந்த கண்ணாடி பொருட்கள் இருக்கு இல்லையா அதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணவே கூடாது அந்த மாதிரியான பொருட்கள் பொருட்களை யூஸ் பண்றதுனாலதான் நமக்கு நிறைய பிரச்சனைகளே வரும் இந்த உடைந்த கண்ணாடி பொருட்களை தவிர்க்கணும் அதன் பிறகு உடைந்திருக்கக்கூடிய சமையல் பொருட்களையுமே நீங்க தவிர்க்கணும் இந்த கைப்பிடி போய் விரிசல் விட்டு நிறைய பாத்திரம் நிறைய வீடுகள் இருக்கும் அந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் உபயோகம் செய்யறது கட்டாயம் தவிர்க்கணும் அதன் பிறகு சமையல் பொருட்கள்ல இந்த கெட்டு பொருட்கள் இருக்கு இல்லையா அதையுமே நீங்க வச்சிருக்க கூடாது அதன் பிறகு இந்த அரிசி பருப்பு நிறைய தானிய வகைகளை பாருங்க நம்ம போட்டு வச்சிருக்கோம் அதை நம்ம நாளாக யூஸ் பண்ணாம வச்சிருந்து அதுல தூசு வண்டு புழுக்கள் எல்லாம் வச்சிருக்கோம் அந்த மாதிரியான பொருட்களை கட்டாயம் சமையல் அறையில் வைக்கவே கூடாது அது வந்துட்டு உணவு ரீதியாகவும் ஆரோக்கியத்துக்கு கேடானது அந்த வண்டு வச்ச பொருட்கள்லாம் வச்சா மற்ற பொருட்களுக்கு பரவி மற்ற பொருட்களுமே சீக்கிரம் கெட்டுடும் அது வந்து நம்மளோட உணவு பாதுகாப்புக்குமே ரொம்பவும் ஒரு கேடு தான் அது மட்டும் இல்லாம இந்த வண்டு விழுந்த பொருட்கள் எல்லாம் கிச்சன்ல வைக்கவே கூடாது அதன் பிறகு காலியா வைக்கக்கூடாது பாத்திரத்தை எந்த பாத்திரம் அப்படின்னு பார்த்தா இந்த அரிசி பருப்பு எல்லாம் போட்டு வைக்கிறோம் இல்லையா அந்த பாத்திரங்கள் எப்பவுமே ரொம்பவுமே காலியாயி சுரண்டி எடுக்கிற மாதிரியான நிலைமையில நம்மளோட வீடுகள்ல அரிசி பருப்பு உப்பு அதன் பிறகு தண்ணீர் பாத்திரம் இது எல்லாமே நீங்க ரொம்பவுமே காலியா வைக்கவே கூடாது இந்த மாதிரி காலியா வச்சிருந்த வச்சுக்கோங்களேன் நம்மளோட பொருளாதார நிலைமையுமே அந்த மாதிரிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிப்பு இருக்கு அதனாலதான் எப்பவுமே பெரியவங்க சொல்லுவாங்க உப்பு பாத்திரம் எப்பவுமே நிறைஞ்சிருக்கணும் தண்ணீர் பாத்திரம் எப்பவுமே நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இன்னும் என்ன வைக்க கூடாது அப்படின்னு பார்த்தா ஒரு சிலருக்கெல்லாம் இயற்கை ரொம்பவும் பிடிக்கும் அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா கிச்சன்ல நிறைய கிரீனா இருக்கணும் அப்படின்றதுனால நிறைய செடிகளை வாங்கிட்டு வந்து வைப்பாங்க அந்த செடிகள் வைக்கிறது ஒரு ப்ராப்ளம் இல்ல அதுல முள் இல்லாத செடியா வைக்கணும் முட்கள் உட்கிற செடியை எப்பொழுதுமே கிச்சன்ல உபயோகம் செய்யவும் கூடாது வச்சு வளர்த்தவும் கூடாது அது நம்மளோட வளர்ச்சியை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும் அதே போல இந்த மணி பிளான் செடி இருக்கு இல்லையா அது வந்துட்டு நீங்க வைக்கலாம் எங்கன்னா வீட்டில் வெளியில கொஞ்சம் பால்கனி இந்த மாதிரியான இடத்துல வைக்கலாம் சமையல் அறையில் இந்த மணி பிளான்ட் வைக்கக்கூடாது அதே போல இருக்கக்கூடிய எந்த ஒரு செடி வகைகளையுமே நீங்க கிச்சன்ல வச்சு வளர்த்தவே கூடாது இது நம்மளோட பொருளாதார ரீதியா நம்மளை ரொம்பவுமே பின்னடைப்பு கொண்டு போற ஒரு விஷயமா மாறிடும் அது மட்டும் இல்லாம நாம் தேவையில்லாமல் இல்லாம நிறைய பொருட்களை கிச்சனில் வச்சு அடுக்கி வச்சுருப்போம் யூஸ் பண்ணவே மாட்டோம் உடஞ்சி போயிருக்கோம் அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு எடுத்து வச்சுருப்போம் நிறைய இந்த துணிகளையுமே அங்கே வச்சுருப்போம் இது ஏதாவது தொடக்க யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய தேவையில்லாத பொருட்களை எடுத்து எடுத்து கிச்சனில் அடுக்கி வச்சுருப்போம் அந்த மாதிரியான ஒரு பொருட்களை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணவும் கூடாது வெக்கவும் கூடாது தேவையில்லையே அதை தூக்கி வெளியில் போட்டுடலாம் அது வந்துட்டு எப்பயாச்சும் தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம வச்சுட்டு அதுக்கான ஒரு இடத்தையே நம்ம அடைச்சி வச்சுருப்போம் அந்த மாதிரியான பொருட்களையும் வைக்காமல் தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது இப்ப நிறைய பொருட்கள் சொல்லியிருக்கோம் என்ன மாதிரியான பொருட்களை கூடாதுன்னு அசுத்தமா குப்பை தொட்டியை வச்சிருக்க கூடாது காலி பாத்திரமா அரிசி பாத்திரம் பருப்பு பாத்திரம் முக்கியமா தண்ணீர் கொடுத்து வைக்கவே கூடாது உடைந்த பாத்திரங்கள் பண்டு உளுந்த பொருட்கள் காலியா வச்சிருக்கிற பாத்திரத்துல இந்த உப்பும் சொல்லியிருக்கோம் அதே போல செடிகள் எதுவும் வைக்க கூடாது கட்டாயமா உடைந்த கண்ணாடி பொருளை கீச்சன்ல வைக்கவே கூடாது இந்த மாதிரியான பொருட்களை தவிர்த்துட்டு நாம எப்பவுமே கம்மியான பாத்திரம் இருந்தாலுமே அதுலயே யூஸ் பண்ணி செய்ய முடியும் நமக்கு தேவைப்படும் தேவைப்படணும் தேவையில்லாத பொருட்களை வச்சு அடுக்கி வைக்கிறோம் அந்த ஒரு விஷயத்தை தவிர்க்கணும் இந்த இதை தவிர்த்தாலே பெரும்பாலும் நிறைய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றமா வரும் சரி வாங்க நாம் இப்ப என்ன பொருட்களை எப்படியெல்லாம் வைக்கலாம் சமையல் அறையில அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் இப்ப வந்துட்டு சமையல் அறையில அடுப்புக்கு பக்கத்துல கல்லும் பொருட்கள் இல்லையா அதை வைக்கலாம் அது வந்து மகாலட்சுமி அம்சம் நிறைந்த ஒரு பொருள் அது எப்பவுமே நிறைவா நம்ம அடுப்புக்கு பக்கத்துல வச்சுக்கலாம் மத்தபடி எல்லா பொருட்களையுமே நம்ம செல்ஃபிலையோ அடுப்புக்கு கீழே வைக்கலாம் அதுல ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அதே போல நம்ம அரைச்சு வைக்கவும் இல்லையா இந்த கல்லு பரைச்சி தூளுப்பா பண்ணி வைப்போம் அந்த பொருள் எல்லாம் அடுப்புக்கு பக்கத்துல வைக்கவே கூடாது அதெல்லாம் அடுப்புக்கு கீழ இருக்கிற செல்ஃபில தான் இருக்கணும் கல்லுப்பு மட்டும் எண்ணெய் பொருட்கள் மட்டும் அடுப்புக்கு பக்கத்துல அடுப்புக்கு இணையாகவோ இல்லைன்னா அடுப்புக்கு கொஞ்சம் மேல கூட வைக்கலாம் இதுல எந்த ஒரு தப்பும் இல்ல கல்லுப்பு எண்ணெய் பொருட்களை மட்டும் நீங்க இந்த மாதிரி அடுப்புக்கு பக்கத்துல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் மற்ற பொருட்கள் எல்லாம் செல்ஃபிலையும் கொஞ்சம் அடுப்புக்கு கீழே கூட வச்சு யூஸ் பண்ணலாம் அதன் பிறகு இந்த மாமிச பொருட்களா இருக்கக்கூடிய கருவாடு நிறைய பேர் கருவாடு வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும் அதெல்லாம் அடுப்புக்கு பக்கத்துல வைக்கவே கூடாது அடுப்புக்கு கீழே நீங்க எங்க வேணாலும் வச்சுக்கலாம் அடுப்பிற்கு இணையா மாமிச பொருட்களை வைக்கவே கூடாது நீங்க சமைக்கிறப்ப எடுத்து பயன்படுத்துற மாதிரியான இடத்துல வச்சுக்கலாம் அதே போல இந்த கீரை புளி கருப்பு உளுந்து இதெல்லாம் இருக்கு இல்லையா இதையுமே அடுப்பிற்கு இணையா நீங்க வைக்கவே கூடாது அருகிலையும் வைக்க கூடாது அடுப்பிற்கு மேலேயோ அடுப்பிற்கு கீழேயோ அதாவது செல்ஃப் வச்சு அங்க வச்சுக்கலாம் அதே போல மகாலட்சுமியின் கலாச்சம் குறைவதற்கு குடும்பத்துல தேவையில்லாத நிம்மதி இன்மை ஏற்படுவதற்குமே இந்த மாதிரியான பொருட்கள் அடுப்புக்கு பக்கத்துல வச்சா ஏற்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்றளவு நிறைய பேர்கிட்ட இருக்கு மாமிசம் இந்த கீரை உளுந்து புளி இது எல்லாமே அடுப்புக்கு பக்கத்துல வைக்கவே கூடாது மற்றபடி நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் சமையலுக்கு அது மட்டும் இல்லாமல் அடுப்புக்கு பக்கத்துல குப்பை கூலங்களா சேர்த்தி வச்சுக்கிட்டு அதை அப்புறம் எடுத்து போட்டுக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் விட்டுருவாங்க அந்த ஒரு பழக்கம் மட்டும் கட்டாயமா வைக்கவே கூடாது அடுப்புக்கு பக்கத்துல எப்பவுமே நீட்டாக கிளீனா இருக்கணும் அதே போல சிங்க் இருக்கும் அதில் பாருங்க நிறைய பேர் அப்படியே இந்த கிச்சன் பொருட்கள் இருக்கு இல்லையா அந்த கழிவுகள் அப்படியே தள்ளி விட்டுருவாங்க நம்ம பாத்திரம் விளக்கும் போது இதெல்லாம் ஒன்று சேர்த்து எடுத்து போட்டுலான்னு சொல்லி அந்த குப்பைகளை அப்படியே தள்ளி விட்டு வச்சுருவாங்க அந்த மாதிரியான ஒரு விஷயத்த செய்யவே கூடாது நம்ம அப்படி செய்யும் போது என்ன ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்ச நேரம் தண்ணீர் இறுக்கிருக்கு அதுவே குர்நாற்றமா வீசிடும் அப்படி இருக்கக்கூடிய சமையல் அறையில எப்பொழுதுமே ஒரு ஸ்மெல் இருந்துட்டே இருக்கும் பாருங்க ஒரு பேட்ஸ்மெல் அந்த ஒரு ஸ்மெல் வரவே கூடாது எப்பவுமே கிச்சன் அப்படிங்கிறது கிளீனா நீட்டா இருக்கணும் அதே போல நீங்க வச்சிருக்கிற பாத்திரத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நீட்டா வச்சு பாக்கணும் ரொம்பவுமே கச கசம் வச்சுட்டு இருந்தாலுமே ஒருத்தங்க வந்து பார்த்தா கூட என்ன இப்படி இப்படி கிச்சன் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படி சொல்றதுனாலயே நிறைய அந்த நெகட்டிவ் இருந்துச்சு தான் நமக்குள்ள இருக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வராது பார்த்தா அழகா நீட்டா இருக்கிறத வச்சு கச்சிதமா யூஸ் பண்ணிக்கிட்டாலே ரொம்பவுமே நல்லதா இருக்க முடியும் அதே மாதிரி முடிஞ்ச செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது இந்த அடுப்பை கிளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு நீங்க கிச்சனை சுத்தம் பண்ணி நீங்க ரெகுலரா இந்த மாதிரியான விஷயத்த செஞ்சுக்கிட்டு சமைச்சிட்டு வரும் பொழுது நிறைய ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை நீங்க கொண்டு வர முடியும் இப்ப சொன்ன வழியா என்ன மாதிரியான பொருட்களை எல்லாம் தவிர்க்கணும் கிச்சன்ல இருக்கக்கூடாது அடுப்புக்கு பக்கத்துல என்ன மாதிரியான பொருட்களை வைக்கக்கூடாது அப்படிங்கறத நீங்க ஃபாலோ பண்ணுங்க இதுல இது ஏதாவது நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா அதையுமே நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க மத்தவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அதே போல எப்படி எல்லாம் நீங்க சுத்தமா வச்சிருப்பீங்க எந்த கிழமை கிளீன் பண்ணுவீங்க அப்படிங்கறதுமே கமெண்ட் சொல்லுங்க தெரியாத நேயர்களுக்கு அது கொஞ்சம் உதவியாவும் இருக்கும் இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த பதிவு நீங்க பயன்படும் வகையில அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதிவு உங்களோட நண்பர்கள் மற்றும் உங்களோட தோழிகள் அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்க நீங்க என்ன மாதிரி க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வைங்க அதே போல நீங்க டைம் நம்மளோட சேனல பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட போற பெல்லைக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களை நன்றி வணக்கம்